அனைவருக்கும் terkattiman ராதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு என்ன ஒரு காணொலினா, இந்த காணொலியை பார்த்துட்டு அந்த காணொலிக்குள்ள போவோம்.
விஷயம் நல்லா தெரிஞ்சுக்க பிஜேபி காரங்களா, நீ ஓட்டு கட்டு என்னைக்கு போனாலும் எங்க தெருவுக்கு தான் நீ வரணும். ஊர் ஊருக்கு ஒரு தலைவர் இருப்பாங்க விடுதலை சிறுத்தை, ஒரு சிறுத்தையாவது வந்து உன்னை செருப்பை கட்டி அடிக்க வேண்டாம். ஏ அண்ணாமலை, இங்க மதுரையில் உள்ள பிஜேபி காரன் வேட்டி கட்டி ஒருத்தர் நடக்க முடியாது. எங்க தலைவரை எதிர்த்துட்டு விடுதலை சிறுத்தை எதிர்த்துட்டு நீ எங்கேயுமே நீ வந்து அரசியல் நடத்த முடியாது. அதை மட்டும் மனசுல உடைச்சுக்க.
பார்த்துட்டீங்களா? அதாவது அண்ணாமலை அவர்களை வந்து தரக்குறைவாகவும் பாஜகவுடைய கட்சிக்காரர்கள் வந்து அவதூறாகவும் பேசக்கூடிய இவர் யாருன்னா மதுரையை சேர்ந்த ரவுடி கனி அவர்கள். சரி, இவர் ஏன் இப்படி பேசுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், திருமாவருடைய கார் வந்து ஒரு ஸ்கூட்டியை, வழக்கறிஞருடைய ஸ்கூட்டியை இடிச்சு அது பிரச்சனையாகி இது விசிகாவை சேர்ந்தவர்கள் வந்து இந்த வழக்கறிஞரை தாக்கிறாங்க. இப்ப எல்லாருடைய கேள்வி என்னன்னா, நீங்க அவரே வந்து தண்ணியில விளக்கம் கொடுத்துட்டாரு. திரும்ப வந்து என்ன சொல்லியிருக்காரு, எங்க வண்டி இடிக்கல, அவரா குறுக்க வந்தாரு, முறைச்சு பார்த்தாரு, அடிச்சாங்க. முறைச்சா அடிக்கிற சட்டம் எங்க இருக்கு? அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அப்பயே அவர் முறைச்சு அந்த வர்றாப்புல யாருன்னு கேட்கறாப்புல போலீஸ் வராங்க, போலீஸ் வந்துட்டாங்கல்ல, அவங்க பாத்துக்கிறான்னு சொல்லி இந்த விசிகாவை சேர்ந்த ரவுடிகள் போயிருக்க வேண்டியதானே. நீங்க பெரியாரின் வாரிசுகள், நாங்கள் அம்பேத்கரின் வாரிசுகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இன்னொரு பக்கம் விஜய் வந்து என்ன ரசிகர் அவர்களுடைய தொண்டர்களை வந்து அரசியல் படுத்தல அப்படின்னு சொன்னீங்க. நீங்க 30 வருஷம் ஆச்சு கட்சி தொடங்கி, நீங்களே உங்களுடைய கட்சி தொண்டர்களை அரசியல் படுத்தாம இருக்கீங்களே. கட்சி தொண்டர்களா இருந்தா பரவாயில்ல, பெரிய பெரிய வழக்கறிஞரை வந்து கூட அண்ணன் சொல்றாரு, அவங்க வந்து சொன்னாங்க அப்படிலாம் இல்லைங்க. அதை நல்லா பாத்தீங்கன்னா அந்த ஆடோலியை வந்து ஒருத்தன் நல்லா பேசுறாப்புல, விசிகா வச்சு அந்த வழக்கறிஞர் என்ன பேசுறாரு, ஏய் எங்க தலைவர் வர்ற இடத்துல என்ன யாரு நீ குறுக்க வந்துக்கிட்டு போடா அப்படின்றாப்புல. அப்படியே அந்த டோனை யாருக்கு எங்க அண்ணன். இப்ப அந்த விவகாரம் போய்கிட்டு இருந்துச்சு. இப்ப என்ன ஆயிடுச்சு, அதை வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து எப்போதும் அவர் இந்த தமிழ்நாட்டுல ஒண்ணு இருக்கும்ல, இது பிஜேபி கைக்கூலி, RSS கைக்கூலி, சங் பரிவார் கைக்கூலி அப்படின்னு ஒரு 4 வார்த்தை வச்சிருப்பாங்க. ராஜீவ்காந்தி மேல அந்த பழியை போட்டாங்க. இந்த விஷயம் போய்கிட்டு இருக்க சமயம் திருமாவளவன் என்ன சொல்றாரு, திடீர்னு வண்டி இடிக்கவே இல்லை, வண்டி இடிச்சதை நிரூபிச்சா நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொரு அதோட கூடுதலா அவங்களை நாங்க வந்து சும்மா லைட்டா தாங்க தட்டணும் அப்படின்னு சொல்லி பேசுனது மிகப்பெரிய விவாத பொருளா போயிடுச்சு. அதுக்கு ரியாக்ஷன் பண்ண அண்ணாமலை அவர்கள் வந்து, நான் வந்து அந்த ஆதாரத்தை காமிக்கிறேன், அவர் அரசு விட்டு வெளியே போகுது ரெடியா அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி அண்ணாமலைக்கும் திருமாவளவனுக்குமான அந்த உரையாடல் போய்கிட்டு இருக்க சமயத்துல இன்னைக்கு வந்து அண்ணாமலையை பற்றி இந்த விடுதலை சிறுத்தை குட்டி வந்து இப்படி பேசியிருக்காரு. அதுக்கு கண்டிப்பா பிஜேபியினுடைய ரியாக்ஷன் கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே வந்து திமுக ஒருத்தங்க ட்விட்டர் போட்டாவோ அல்லது எழுதுனாவோ உடனே கைது பண்ணக்கூடிய திமுக இந்த இதுக்கு என்ன நடவடிக்கை? ஏற்கனவே இவர்கள் செய்தது தவறு. ஸ்கூட்டியில் அடிச்சா ஸ்கூட்டில அந்த போலீஸ்கார் எஸ்கார்ட் இருக்காங்க, எல்லாத்தையும் முறைக்கிறன்னு பூரா அடிக்கிறான் தான். நம்ம என்ன செய்வோம், போலீஸு கலைச்சிருவான், நீதிமன்றத்தை கலைச்சிருவான். என்னைய முறைக்கிறோம் நான் அடிக்கிறேன், உங்களை முறைக்கிறோம் நீங்க அடிங்க, அப்படி அப்படி அவன் அவனை அடிச்சுட்டு தெரிஞ்சுக்கிற வேண்டியது எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கும்ல. நம்ம எவன் நம்மளுக்கு பிடிக்காதுன்னா பூராவே அடிக்கலாம், அவனுக்கு எவன் பிடிக்கல அவன் பூராத்தையும் அடிக்கலாம். சூப்பரா இருக்கும் வாழ்க்கை. அப்புறம் எதுக்கியா காவல்துறை இருக்கு, அப்புறம் எதுக்கியா சட்டம் இருக்கு, எல்லாமே இருக்குல்ல.
இப்படி போய்கிட்டு இருக்கு. இன்னொரு சமயத்துல நம்மளுக்கு கோவை அந்த பாலம் விவகாரம் முடிச்சுல, ஜிடி நாயுடு பாலம் விவகாரம், அந்த விவகாரத்தை வந்து இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, அண்ணன் திருமாவளவன் வந்து எப்போது மாதிரி தோழமை சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதாவது அரசாங்கம் எடுத்துனா எல்லாம் நல்ல முடிவா இருக்கு. ஆமா, அரசாங்கம் எடுத்திருக்க முடிவு சாராய கடை வச்சிருக்கு, அது நல்ல முடிவு தான். இதெல்லாம் நம்ம என்ன சொல்றதுனே தெரியல. இதே நம்ம தமிழ் ஜாதியுடைய பெயர் ஒரு தேவர்ன்ற பெயர், தேவன்றது ஜாதி பெயரில் குறிப்பா அந்த தேவன்ற பேர் எல்லாரும் போடுங்கன்னு நான் சொல்றேன். தேவர் என்பது பட்டம், ஜாதி அல்ல. உங்களுக்கு நீங்க தேவர்னு பின்னாடி போட்டு யாராச்சும் உங்களுக்கு அரசு வேலை இல்லை உங்களை ஏதாச்சும் சொன்னாங்கன்னா நீங்க போய் வழக்கு தொடுக்கலாம். ஏன்னா தேவன்றது பட்டம் தான், ஜாதி இல்லை. போட்டா அவங்களுக்கு பொச்சரியும். அதே மாதிரி வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை, இந்த வன்னியர், இந்த மாதிரி தமிழ் குடிகளுடைய பேரை போட்டா அவங்களுக்கு ஆகாது. நாயுடுன்னு போட்டா மட்டும் விசிகாவுக்கு ஆகும். இதே விசிகா வந்து கன்னடால போயிட்டு அந்த ஓட்டுலாம் கேட்டாங்க, ஏதோ சௌந்தர்யா ஏதோ நாயுடுன்னு ஏதோ வந்துச்சு, அந்த உள்ள ஒரு பிஜே கேண்டிடேட் அவங்களுக்கு போய் ஓட்டு கேட்டாங்க. இப்படிலாம் அண்ணன் எல்லாமே பண்ணுவாரு, போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மறுபக்கம் திருமாவளவனுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை வழக்கறிஞர்கள் யாருன்னா அங்கிட்டு திருநெல்வேலி வழக்கறிஞர் சட்டமன்ற அவர்கள் சார்பாக வந்து மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த வழக்கு மிகப்பெரிய ஒரு விவாத பொருளை ஏற்படுத்தி இருக்கு. திருமாவளவன் மன்னிப்பு கேட்கணும்னு அந்த குண்டர்கள் கைது பண்ணணும் அப்படின்னு இது வந்து கண்டிப்பா டிஎம்கே ஆட்சிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு. ஏன்னா இதை கைது பண்ணா இவங்க கோச்சுக்கிறாங்க, இது கைது பண்ணாட்டா இவங்க கோச்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு சூழல்ல இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அறம் என்ன, எது நியாயம் அப்படின்றத பார்த்து அரசாங்கம் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற நம்முடைய கருத்து. நம்மளோட கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.